Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இங்கே எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு பார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாப்பாவை கூட்டிகிட்டு அங்கே தான் போக போகிறோம். போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பி பார்க்குக்கு வந்தோம். பார்க்கை ஒட்டி தான் இந்த குளம் இருக்குது. பெரிய குளம் அது. டைம் வந்து 5:40 கிட்ட ஆகுது. சரியான வெயிலுங்க, அப்படி ஒரு வேர்த்து கொட்டுது. நம்ம ஈவினிங் ஆனால் கொஞ்சம் சில்லுன்னு ஆகணும், ஆனால் இங்கே அவ்வளோ வெயில் காயுது. இங்கே ஒரு தம்பி குளிச்சிட்டு இருந்தான் பாருங்களேன், காலெல்லாம் தெரியுது, பார்க்கவே பயமாக இருக்குது.
லேடிஸ் கூட இங்கே வந்து குளிக்கிறாங்க, ஜென்ஸு எல்லாருமே இந்த குளத்துல குளிக்கிறாங்க. அவர் பாருங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. பெரிய குளம், இவ்வளோ வெயில் காயுது, சம்மர் அப்போ கூட வத்தலை பாருங்க எப்படி இருக்குது, தண்ணி நிரம்ப நிரம்ப இருக்குது. இந்த குளத்தை சுற்றி இந்த மாதிரி சின்ன சின்ன கோயில்கள் நிறைய இருக்குது. அங்கே ஒரு கோயில் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. அதில் ஏதோ பூஜை நடந்துட்டுருக்கு, என்ன நடந்துட்டுருக்குன்னு போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். அங்கே இருக்குது. நாங்கள் பார்க்குக்கு தான் வந்தோம். பட் ஆனால் பார்க்குக்கு போகாமல் இங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்க்கலான்னு வந்திருக்கோம். இது நான் ஃபஸ்ட்டு காட்டினது அந்த இடம். இந்த பக்கம் பாருங்கள், உங்களுக்கு குட்டி குட்டி தலைகள் தெரியுதா? எவ்வளோ பேர் குளிச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
இந்த சாமி சிலையை தான் வந்து இங்கே சனி பகவான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இங்கே வந்து பூஜை நடந்துகிட்ருக்கு.
எங்கே சுற்றி வரணும்?
என்னென்னா புதுசாக ஒரு ஹனுமனுக்கு கோயில் கட்டியிருக்காங்க சின்னதாக, அது தெரியுது பாருங்கள். அதுக்கு வந்து கும்பாபிஷேகம் மாதிரி நடத்துகிறாங்க. நம்ம ஊரில் எப்படி புது கோயில் கட்டினா பூஜைலாம் பண்ணுவாங்களோ அதுதான் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயுமே கூட வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் டேனா எல்லோ கலர் சாரீ அந்த மாதிரி கட்டிகிட்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணுறாங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் கூட அந்த மாதிரி தான் எல்லோ கலர் சாரீ கட்டிக்குவாங்க. அதெல்லாம் தாண்டி வந்தோன்னா இங்கே பாருங்கள், இந்த தம்பி மீன் பிடிச்சிட்ருக்காரு. இங்கே நிறைய பேர் இந்த குளத்துல மீன் பிடிச்சிட்ருக்காங்க தூண்டில் போட்டு. நல்லா மீன் கிடைக்கும் போல்.
बोलो क्या चल रही है? नया मंदिर का फर्स्ट टाइम पूजा। ओ ठीक।
அதான் கும்பாபிஷேகம் அங்கே நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
हाँ हाँ।
இந்த குளத்துலையே ஏற்கனவே 2 பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க பார்த்தோம் இல்லையா. இவங்க இன்னொரு ஒரு பக்கத்தில் இருந்து மீன் பிடிச்சிட்ருக்காரு. நாங்கள் இருக்க ஏரியாவில் மரங்க பூச்செடிலாம் அதிகம் பார்க்கவே முடியல. இந்த பார்க் போகிற வழியில் பார்த்தா அந்த காகித பூ சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்தோடனே எங்கள் பாப்பா அப்படியே எக்ஸைட் ஆகிட்டா. அதெல்லாம் பிடிச்சி பறிச்சிட்டு இருந்தா.
அங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே சுற்றி பாருங்க, அங்கே தான் அந்த கோயிலுக்கு போயிட்டு நிறைய பேர் மீன் பிடிச்சிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே பார்க் வந்திருக்கோம். ஏ அங்கே பாரு உன்னோட பிரின்சிபல். இதோ பாருங்க, இந்த ரெண்டு பேரும் ஆடுறத பார்த்தாலே பயமாக இருக்கும். அவ்வளோ ஹைட்டாக ஆடுறாங்க. எங்கள் பாப்பா வெயிட்டிங் அந்த ஊஞ்சலுக்காக. ஸ்லைடிங் போயேன் பாப்பா.
பார்க்கில் நான் பார்த்துட்டே இருந்தேன். அப்போ ஒரு 2 வயசு தான் இருந்தால் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த குழந்தைக்கு. அதுவே பின்னாடி இந்த ஏணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தனியாகவே ஏறுது அந்த குழந்தை. ஏறி தனியாகவே ஸ்லைட் பண்ணுது. பட் ஆனால் நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததில்ல. அந்த 2 வயசு குழந்தையெல்லாம் அப்பா அம்மா கையிலேயே பிடிச்சி அப்படியே லைட்டாக ஸ்லைடில் வச்சு அப்படியே சறுக்கி வச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. இது எவ்வளோ தைரியமாக வருது பாருங்கள். எங்கள் பாப்பாவும் ஸ்லைட்லாம் விளையாடிட்டு இருந்தா. இவங்க இப்போ வளர்ந்துட்டாங்க. ஸ்லைடை விட இவங்களுக்கு ஸ்விங் தான் பிடிக்குது, ஊஞ்சல் தான் ரொம்ப பிடிக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் ஊஞ்சலும் ஆட வச்சோம். ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. வீட்லேயே அடைஞ்சி இருந்துட்டு எனக்கு இங்கே பார்க் எங்கே இருக்குது என்ன எதுவுமே தெரியாது. பக்கத்தில் இவளோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் போகிறாங்க, அவங்க அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இருந்தாங்க.
சின்ன சின்ன பசங்களாம் இருக்காங்க. ஒரு 7 வயசு 6 வயசு இருந்தால் இருக்கணும். இவ்வளோ பெரிய குளத்துல எப்படி குளிக்கிறாங்க பாருங்க. அப்பா பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது.
மணி 6 மணி ஆகுது, அப்போவுமே கூட சூடாக இருக்குது. அதனால தான் இந்த பசங்க இந்த குளத்துல விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள்.
என்னன்னு உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். கண்டங்கத்திரி எவ்வளோ இங்கே இருக்குது பாருங்கள் பார்க்கில். நம்ம ஊர்லலாம் சித்த மருத்துவத்தில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது நிறைய இங்கே இருக்குது. காட்டுறேன் இருங்க. இது கூட கண்டங்கத்திரி தான். பார்க் இங்கே இருக்குது. பார்க்கை ஒட்டி நிறைய இருக்குது.
ஈவினிங் 6:20 எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் லைட்டாக டார்க்காக ஆயிட்டிருக்கு. உங்களுக்கு சத்தீஸ்கர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேக்ரவுண்டில் குளம் இருக்குது. குளத்தோடையே இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.